அத்தியாயம் பதினான்கு, படை கிளம்பல். விஜயதசமி அன்னைக்கு காலையில வழக்கம் போல சூரியன் கிழக்கு திசையில உதயமாகி வருகிறது. உதிச்சு வரக்கூடிய சூரியன் காஞ்சி நகரை பார்த்த உடனே ஒரு நிமிஷம் திகைச்சு நிக்குதான். அம்மாடி, சூரியனே திகைச்சு நிக்க கூடிய அளவுக்கு காஞ்சி மாநகர்ல என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, சக்கரவர்த்தி மாமல்லர் அந்த பல்லவ அரண்மனையின் வாசல்ல நின்னு யாத்ராதானம், கிரகப்பிரீத்தி இந்த மாதிரி சடங்குகளை செஞ்சுட்டு குலகுரு ருத்ராச்சாரியார் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா புவன மகாதேவி கிட்டையும் பட்டமகிஷி வானமாதேவி கிட்டையும் சொல்லிட்டு பட்டத்து யானையில ஏறி போருக்கு கிளம்புறாரு. அந்த நேரம் காஞ்சி மாநகரத்தின் மாட மாளிகைகள் எல்லாம் அதிரும்படியாகவும் மண்டபங்கள்ல எல்லாம் எதிரொலி கிளம்பும்படியாகவும் அநேக போர் முரசுகளும் எக்காளங்களும் ஆர்ப்பரித்து முழங்குகின்றன. சக்கரவர்த்தி ஏறிய பட்டத்து யானைக்கு முன்னாலும் பின்னாலும் அணி அணியாக நின்ற யானைகளும் குதிரைகளும் ரதங்களும் ஒரே நேரத்துல நகரத் தொடங்கி காஞ்சி நகரின் வடக்கு கோட்டை வாசலை நோக்கி போகுது. இந்த ஊர்வலம் காஞ்சி நகரின் ராஜ வீதிகள் வழியாக செல்லும் பொழுது மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, ஜெய விஜயீ பவ, அதாவது வெற்றியோட திரும்பி வாங்க அப்படின்னு அந்த சேனைகள் மீது அட்சதைய தூவுறாங்க. வடக்கு கோட்டை வாசல் வழியாக இந்த மொத்த படையவும் பார்த்தப்ப இது படைன்னு சொல்ல முடியாதான், ஒரு சேனையினுடைய சமுத்திரம் மாதிரி இருக்குதான். அந்த படைகளுக்கு நடுவே அவங்க அவங்க கொடிகள் இருக்கும் இல்லையா, அந்த கொடிகள் பறந்த காட்சி எப்படி இருக்குதுன்னா, பலமா காத்து அடிக்கும் போது கடல்ல எல்லாம் நுர பொங்கி எழுந்து அப்படியே அசையும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குதான் அந்த படைகளுக்கு நடுவுல கொடி அசைந்து ஆடியது. வடக்கு கோட்டை வாசல்ல அகழிக்கு அந்த பக்கத்துல நின்று மாமல்ல சக்கரவர்த்தி மானவன்மன் கிட்டையும் தன்னுடைய அருமை குழந்தைகள் மகேந்திரன் கிட்டையும் குந்தவி கிட்டையும் விடைபெறுறாரு. மகேந்திரனையும் குந்தவியவும் கட்டி பிடிச்சுக்கிறாரு. கட்டி பிடிக்கும் போதே தோணுது, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு தனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஒருவேளை போர்க்களத்திலிருந்து திரும்ப வரலாம், இல்லைன்னா வராம கூட போகலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுதே அவருடைய கண்கள் கலங்க ஆரம்பிக்குது. குழந்தைங்க ரெண்டு பேரையும் இறக்கி விட்டுட்டு மானவன்மன் கிட்ட சொல்றாரு, நண்பா, இந்த குழந்தைகளையும் இந்த குழந்தைகளின் அம்மா மற்றும் பல்லவ ராஜ்யம் இவை அனைத்தையும் உன்னை நம்பிதான் நான் விட்டுட்டு போறேன். நீ நல்லபடியா பார்த்து நான் திரும்ப வரும்போது என்கிட்ட ஒப்படைக்கணும். மானவர்மரே, பரஞ்சோதியின் அபிப்பிராயப்படி திருக்கழுக்குன்றத்துல திரண்டு இருக்கக்கூடிய படையில ஒரு பகுதியை நான் இங்கே நிறுத்திட்டு போறேன். ஒருவேளை பாண்டிய குமாரனாலோ அல்லது அவனுடைய படையினாலோ காஞ்சிக்கு அபாயம் நேர்ந்தால் நமது படையை பயன்படுத்துறதுக்கு நீங்க தயங்க கூடாது அப்படிங்கிறாரு மாமல்லர். உடனே மானவர்மன் ரொம்ப பொறுப்பா பதில் சொல்றாப்ல, ஆகட்டும் பிரபு, உங்களுக்கு இந்த இடத்தை பத்தின எந்த கவலையும் வேண்டாம், நீங்க நல்லபடியா போர்ல ஜெயிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷம் மானவர்மரே, எங்க கடைசி நேரத்துல நீங்க நானும் வருவேன்னு அடம்பிடிப்பீங்களோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன், இதுதான் உண்மையான நட்புக்கு அழகு அப்படிங்கிறாரு மாமல்லர். அந்த நேரம் மகேந்திரன் ஆயிரத்தி ஓராவது தடவையா கேக்குறான் மாமல்லர் கிட்ட, அப்பா, நானும் வாதாபி போருக்கு வரேன்ப்பா, என்னையும் அழைச்சிட்டு போங்கப்பா அப்படின்னு மாமல்லர் தன்னோட பையனை பார்த்து சொல்றாரு. மகேந்திரா, இந்த வாதாபி யுத்தம் கிடக்கட்டும், இதை விட பெரிய இலங்கை யுத்தம் ஒண்ணு வரப்போகுது. ஓ மாமாவோட ராஜ்யத்தை அபகரிச்சுக்கிட்டவனை போர்ல கொன்னு ராஜ்யத்தை திரும்ப பெறணும். அந்த யுத்தத்துக்கு நீ தயாராயிரு, நான் உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த மாதிரி சொல்லிட்டு மாமல்லர் சட்டுன்னு குழந்தைங்களை பிரிஞ்சு போர் யானை மேல ஏறிக்கிறாரு. அவ்வளவுதான், அந்த பெரிய பிரம்மாண்டமான சைனியம் சமுத்திரமே இடம்பெயர்ந்து செல்லுவது போல் மெதுவாக செல்ல தொடங்கியது. அந்த மிகப்பெரிய சைனியம் ஒரே நேரத்துல நகர ஆரம்பிக்குது. அப்படி நகர ஆரம்பிக்கும் போது புழுதி படலம் பயங்கரமா கிளம்புது. அந்த புழுதியானது வானத்தையும் பூமியையும் ஒரே நேரத்துல மறைக்குது. இந்த புழுதி படலத்தில் பல்லவ சைனியம் மறைஞ்சு போகக்கூடிய வரைக்கும் மானவர்மனும் மகேந்திரனும் குந்தவியும் கோட்டை வாசல்லையே நின்னு அதை அப்படியே கண் கொட்டாம பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மிகப்பெரிய சேனா சமுத்திரத்தை அவங்க மட்டும் இல்ல, நம்மளும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மிகப்பெரிய சேனா சமுத்திரம் வாதாபி ராஜ்யத்தில் புகுந்து புலிகேசியை கொன்று சிவகாமியை காப்பாத்திட்டு வந்துருவாங்களா? மாமல்லரோட சேனா சமுத்திரத்தை பார்த்தே இப்படி மிரண்டு போய் நிக்கிறோமே, நம்மளுக்கு தெரியும் வாதாபி ராஜ்யத்தின் படை எவ்வளவு பெருசுன்னு. அந்த வாதாபி ராஜ்யத்தின் படைய இந்த சேனை முறியடிச்சிருமா? காத்திருப்போம்.